சூப்பரான தரமான வீடியோ தான் போட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பயனுள்ள வீடியோ தான். அது என்ன வீடியோ ஏதுங்கிறது நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், குடல் பாருங்கள் மக்களே, சும்மா சொல்லக்கூடாது. அந்த நுரையீரல் சித்து கொழுப்புலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்கள் மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, கறியை பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஒர்த்தா இல்லையான்னு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் போய் இன்னொன்று வாங்கிட்டு வந்தோம், நாற்பது ரூபா, நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு வாங்கிட்டு வந்தோம், மிளகு நூறு கிராம். பாருங்க, இத்தனை வந்து அவரைக்காய் சேர்த்தி வெறும். மக்களே பாருங்கள், சூப்பராக பஞ்சாட்டம் வேக வச்சாச்சு குக்கரில் பாருங்கள். மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, என்னடா இன்றைக்கி அதிகாலை க நேரமாக பார்த்து எங்கேயோ போயிட்டுருக்கேன்னு நினைப்பீங்க. ஆமாங்க மக்களே, பாருங்கள், சூரியனே இப்போ தான் உதிக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கோயம்புத்தூரில் வந்து ரொம்பவும் பார்த்திங்கன்னா யாரும் இது வந்து அதிகமாக சொல்ல சொல்லலை இது வரைக்கும். அந்த ஒரு ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஆமாம் மக்களே, மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி ஆக போகுது. பாருங்கள், சூரியன் உதிக்கிற நேரத்தில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். ரோட்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவும் வண்டியெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா இல்லை, ரொம்பவும் கம்மி தான். ஆமாம் மக்களே, இந்த நேரத்தில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்புறம் எங்கள் ஒய்ஃபுமே வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம். ஆமாம் மக்களே, நம்ம எக்ஸல் வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் கணபதியிலேருந்து நம்ம குரும்பபாளையம் போ நோக்கி போயிட்டுருக்குறோம். என்னடா குரும்பபாளையம் போகிறாங்களே, எதுக்கு போகிறாங்கன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை மக்களே, இங்கே கோயம்புத்தூரில், அதுவும் நம்ம கோயம்புத்தூரில் ஆட்டுக்கறி உங்களுக்கு ஒரு நானூறுரூவாலேருந்து கிடைக்குதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? என்ன மக்களே, ஆச்சரியமாக இருக்கா? ஆமாம் மக்களே, அதுவும் நம்ம கோயம்புத்தூரில் கிடைக்குதுன்னா ரொம்ப ஆச்சரியந்தான். ஆமாம் மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது, அதிகமாக யாருக்கும் தெரியாது. இது வந்து நான் வந்து அடி அதிகமாக நான் பார்த்துட்டு பார்த்துட்டு வரனால சரி இதை வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லணும், இது வந்து அதிகமாக யாருக்கும் தெரியறதில்ல, அதனால தான் மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுக்க போயிட்டுருக்குறோம். பாருங்கள், நானும் எங்கள் ஒய்ஃபு தான் போயிட்டுருக்குறோம். அதுதான் சரி இன்றைக்கி இந்த இந்த வீடியோ எடுத்து மக்களுக்கு போட்டுடலாம் அப்படின்னு தான் நான் போடலான்னு தான் இருக்கிறேன். அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா என்னடா நானூறுரூவாய்க்கு ஆட்டுக்கறி கிடைக்குதே, நல்ல ஆடாக கிடைக்குமா இல்லை வெள்ளாடாக கிடைக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. வெள்ளாடா இல்லை குறும்பாடு போட்டுருவாங்கன்னு நினைப்பீங்க. மக்களே, நானூறுரூவாய்க்கு மேக்ஸிமம் குறும்பாடு இல்லை கிழட்டாடு இந்த மாதிரி தான் போடுவாங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வெள்ளாடான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு மு முத்தநாடு தான் வரும். முத்தநாடு இல்லைன்னா செம்பரி ஆடு இல்லைன்னா குறும்பாடு, இந்த மாதிரி தான் கிடைக்கும். குறும்பாடு சாப்பிட்றவங்க வாங்கிக்கிங்க, வெள்ளாடு சாப்பிட்றவங்க வாங்கிக்கிங்க, பார்த்து வாங்கிக்கிங்க. ஆனால் கெல்ட்டாடு தான் அதிகமாக இருக்குது, பார்த்துக்குங்க. ஏன்னா விசில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குக்கரில் வந்து ஒரு பதி பன்னெண்டு பதிமூணு விசில் விட்டிங்கன்னா தான் கறி நல்லா பூ போல் வேகும். ஆனால் முத்தநாடுன்னு நினைக்காதீங்க, கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் வாங்கிட்டு வந்து செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்கிறோம். அதனால தான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம். இல்லைன்னா நான் வீடியோ போடவே மாட்டேன். ஏன்னா இது வந்து மக்கள் வந்து வாங்குற வாங்குவாங்க, வாங்காதவங்க அவங்கவுங்க எங்கே வாங்குறாங்களோ அவங்கயே வாங்கிக்குவாங்க மேக்ஸிமம். அதனால தான் நான் இந்த வீடியோ போடுறேன். மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குரும்பாளையம் பக்கமாக போயிட்டுருக்குறோம். போகும்போது உங்களுக்கு அப்படியே சைடில் காட்டுறேன் பாருங்கள். கடையில் இன்னும் எதுவும் திறக்கல, இனி எல்லாம் கடை மூடி தான் இருக்குது. இனிமேல் திறப்பாங்க. நம்ம கிளம்பிட்டுருக்கிறது காலையில் ஆறு மணிக்கு கிளம்பிட்டுருக்குறோம். அதனால் வாருங்க, வண்டி கூட ரோட்டில் அதிகமாக இல்லை, அதனால் ஈஸியாக போயிட்டு வந்துட்டோம். இதே ஒரு கரெக்டாக ஒரு ஒம்பது மணி எட்டு மணிங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான டிராஃபிக் ஆயிரும். ஏன்னா எல்லாம் ஸ்கூலுக்கு வேலைக்கெலாம் போவாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டேனால தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இதே மண்டேலேருந்து உங்களுக்கு வே சாட்டர்டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே டிராஃபிக்காக தான் இருக்கும். ஓகே வாங்க, இப்போ நம்ம கறிக்கடைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தான் நம்ம வாங்க வந்திருக்கிறோம். ஏன் இந்த கடைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் ஃபஸ்ட்டு தடவை தான் வந்திருக்கிறோம். அது இந்த கடைக்கு ஏன் வந்தேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து வெள்ளாடு கறி மக்களே, வெள்ளாடு விற்கிறனால இங்கே வந்து வாங்கியிருக்கிறோம். ஆனால் என்ன முத்தநாடு மக்களே, அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறது வந்து ரொம்ப பெருசு மக்களே. இந்த கடையில் வந்து ஐ கிலோ ஒரு கிலோ கறி வந்து ஐநூற்றம்பது ரூபா. பாருங்கள், நானும் எங்கள் ஒய்ஃபு நின்று பார்த்துட்ருக்குறோமா, கை காட்டுறாங்க பாருங்கள் ஒய்ஃபு. அவங்க தான் கூட வந்திருந்தாங்க. ரெண்டு பேர் வந்தனால கொஞ்சம் டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டோம் பாருங்கள். ஆனால் இவங்க கடை வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து சரியான கூட்டமாக இருக்குது மக்களே. அது காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் இந்த கடையிலையும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மே ஒரு அஞ்சாறு பேர் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வா கிடைக்கும்போது சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது மக்களே. எல்லோரும் பயன்பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் மெயினாக போடுறோம். நீங்களும் வந்து முடிஞ்சால் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களும் வந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, பார்த்து வந்து வாங்கிக்கிங்க. ஓகே, என்னடா இது கடையை விளம்பரம் பண்ணுறேன்னு நினைப்பீங்க. கடையெல்லாம் விளம்பரம்லாம் கிடையாது பிரதர் சிஸ்டர்ஸ். ஏன்னா எங்கள் சேனல் ஒன்றும் மானிட்டேஷன் கூட ஆகலை. அதனால் இது வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கு பயன்பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. அதனால் கோயம்புத்தூராக இருக்கட்டும், முடிஞ்சால் கோயம்புத்தூர் பக்கமாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து வாங்கிக்குவாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. ஓகே வாங்க, அப்படியே அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். உங்களுக்காக தான் சூப்பர் சூப்பரான வீடியோலாம் வரப்போகுது, இனிமேலும் வரப்போகுது பாருங்கள். அதில் இது இது ஒன்றுன்னு சொல்லிக்கிறோம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஓகே, லைக் போட்டுவிட்டிங்களா? போட்டுவிட்டு பார்க்கலாம், போட்டுவிட்டு போய் நினைக்கிறேன். ஓகே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, பாருங்கள் மக்களே. இன்னொன்று மக்களே, குடல் வந்து இங்கே கிலோ வந்து நானூறுரூவா தான். நம்ம வெளியே வந்து லோக்கலில் வாங்கும்போது கிலோ அறநூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. இங்கே வெறும் நானூறுரூவா தான். இன்னொன்று தலை இருக்குது மக்களே. தலை வந்து இங்கே வெறும் இரநூத்தம்பது ரூபா தலை. ஆமாம் மக்களே, மீடியம் தலையாக இருக்குது, பெரிய தலையும் இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஒரு தலை பாருங்கள், இதுதான் அந்த தலை பாருங்கள். வெறும் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு தலை கொடுக்குறாங்க. அது ஒரு கிலோ வந்து இரநூத்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு தலை கிடைக்குதுன்னா பெரிய விஷயந்தான், ஆச்சரியந்தான். ஓகே, இது வந்து பாருங்கள் குரும்பாளையம் ரோடு இது பாருங்கள். இவன் கடைக்கு ஆப்போசிட்டில் சொன்னான்லங்க, பாருங்கள் சரியான கூட்டமாக நிற்கிறாங்களா சுற்றி பாருங்கள், காட்டுறேன் பாருங்க, இதோ நிற்கிறாங்க தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கடைக்கு விசிட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நீங்கள் சரவணம்பட்டி தாண்டி கரட்டுமேடு தாண்டி நீங்கள் அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வழியிலேயே உங்களுக்கு சைட்லேயுமே ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் உங்களுக்கு கடை அங்கங்கே இருக்கும். கிலோ நானூறு நானூறுவாலேருந்து கறி ஆரம்பிக்குது மக்களே. நானூறு, நானூற்றம்பது, ஐநூறு, அறநூறுன்னு கறி கறி கடை நிறையா இருக்கும் மக்களே, போட்டிருப்பாங்க பாருங்கள், வாங்கிக்கிங்க வந்து. ஏன்னா உங்களுக்கு ஒரு அறநூறுவாய்க்கு வாங்கும்போது கறி நல்லா இளங்கறியாக இருக்கும், கறி வெள்ளாட்டு கறியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு நானூறு ஐநூறு இந்த மாதிரி போயிட்டிங்கன்னா மேக்ஸிமம் கறி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முத்தனை கறி இல்லை குறும்பாட்டு கறி, அப்புறம் செம்பரி ஆட்டுக்கறி இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகே, நாங்கள் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஆட்டுக்கறி வாங்கினோம். எங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா வந்துச்சு. இந்த கடையில் கிலோ ஐநூற்றம்பது ரூபா. அப்புறம் குடல் வந்து ஒரு கிலோ வாங்கினோம் நானூறுரூவா. அப்புறம் இது ரத்தம் வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். ரத்தம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஓரளவு நல்லா மீடியமாக கொடுத்தாங்க. வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், இதான் அவங்க கடை, வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அவங்களோட இன்னொரு கடை இது. ஓகே, அப்படியே வாங்கிட்டு போயிட்டுருக்குறோம் பாருங்கள். பின்னாடி எங்கள் ஒய்ஃப் பேசிகிட்டு இருப்பாங்க. எதுக்கு பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க சேனலில் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆமாம் மக்களே, அது என்ன சொல்ல வராங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து இது ஆ ஆன்லைனில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம உடம்பு வந்து முழு டெஸ்ட்டு, உடம்பு வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஃபுல் டெஸ்ட்டு, உடம்பு ஃபுல் டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஆட்களை வர வச்சுருந்தோம். அவங்க தான் வந்துட்டுருக்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லி நம்ம ஒய்ஃப் வந்து அவங்க சேனலுக்கு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஆமாம் மக்களே, எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஆளுங்க வந்திருக்காங்க. அதனால் ரெண்டு பேர் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நானும் எங்கள் அம்மா பண்ணலான்ட்டு இருந்தோம். நான் டீ கூட குடிக்கல, அதனால் எங்கள் அம்மாவும் டீ குடிக்கல. வெறும் வயிற்றுல இருந்தனால சரி டெஸ்ட் பண்ணலான்னு தான் சீக்கிரம் வண்டி ஓட்டி போயிட்டுருக்குறோம். ஆனால் கடைசியில் போய் பார்த்தா ரெண்டு பேருக்கு பண்ண மாட்டோம், ஒருத்தருக்கு பண்ணுவோன்னு சொல்லிட்டாங்க. அது சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருந்துச்சு. சரி மக்களே, வாங்க இப்போ நம்ம சந்தைக்கு வந்திருக்கிறோம் பாருங்கள். இதுதான் அந்த பாரதி நகர் சந்தை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறி, அது போக துணிமணி, அப்புறம் நாட்டுக்கோழி இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆடு மட்டும் இங்கே கிடைக்காது. ஆனால் நாட்டுக்கோழி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் பார்த்து வாங்கணும்.
மக் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஆட்டுக்கறி நம்ம குடலும் வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள் மக்களே, ஒர்த்து மக்களே, சரியான ஒர்த்து. ஏன்னா உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஆட்டுக்கறியுமே நானூறுரூவாய்க்கு குடல். எவ்வளோ இது பார்த்துங்க. நம்ம இது தெரியாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே உள்ளூருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா எட்நூறுரூவான்னு வாங்கிட்டு இருந்தோம் இத்தனை நாளாக. நானும் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இத்தனை நாள் போக முடியல. சரி, இதை ஒரு விழாக்கா எடுத்து போட்டுடலாம், இது வந்து மக்களுக்கு வந்து தெரியணும், இந்த மாதிரி மக்கள் பயன்பெறணும், அதுக்காக மெயினாக மக்கள் பயன்பெறணுக்காக இந்த வீடியோ பாருங்கள். தரமான வீடியோ இது. இந்த வீடியோ பாருங்கள் மக்களே, பார்த்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நான் வாங்க இப்போ வாங்கினது வந்து பார்க்கலாம் வாங்க. கறியும் குடலும் பார்க்கலாம் மக்களே. இங்கே பாருங்கள், குடல் பாருங்கள் மக்களே, சும்மா சொல்லக்கூடாது. அந்த நுரையீரல் சித்து கொழுப்புலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒர்த்தா இல்லையான்னு நீங்களே பாருங்கள். ஆனால் மக்களே பார்த்து வாங்கணும் கொஞ்சம், அது மட்டும் பார்த்துக்குங்க. குறும்பாடு போட்டு விற்றுருவாங்க, பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து மக்களே இங்கே பாருங்கள் மக்களே, கறியை பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஒர்த்தா இல்லையான்னு பாருங்கள். கறியில் அருமையான கறி இங்கே பாருங்கள், அப்படியே கறி ஒன்று அல்வா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது மக்களே. அப்போ அது போக பார்த்தீங்கன்னா கடைசியாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈரல் கூட கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், ஈரலாக போட்டு கொடுப்பாங்க. அருமையாக இருக்குது மக்களே. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி குடல் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அடுத்தது ரத்தம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்குறோம். பாருங்கள், ரத்தம்லாம் உங்களுக்கு கம்மி தான், ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு ஆள் சாப்பிட்லாம், ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம். ரத்தம் அவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதுதான் மக்கள் இன்றைக்கி வீடியோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. பாருங்கள், நம்ம சந்தைக்கு போய் வர வழியில் உங்களுக்கு கோழி இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. கோழியில் வந்து விற்றுட்டு இருந்தாங்க சந்தையில், பார்த்துருப்பீங்க. பத்தாலே தோட்டம் மாதிரி சந்தை. இந்த காய்கறி மல்லிகை ஜாமான் மல்லிகை ஜாமான காய்கறி விற்பாங்க. காட்டுறோம் பாருங்கள், காய்கறி எல்லாம் எப்படி காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ கம்மியாக கிடைக்கிது பாருங்கள். இந்த ரேட்டுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சந்தையில் போய் வாங்க, தயவுசெய்து சொல்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தால் இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் எங்கேயாவது சந்தை இருந்தாலும் சரி, சந்தையில் போய் தயவுசெய்து வாங்குங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ஏன் கடையில் வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி வேஸ்ட் பண்ணுறீங்க? முடிஞ்ச அளவு கடையில் வாங்காதீங்க, கடையில் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவு சந்தையில் வாங்குங்க, கடையில் வாங்காதீங்க. கடையில் வந்து உங்களுக்கு முக்கியமான பொருள் வாங்குறதா வாங்கிக்கிங்க, அதுக்காக கடையில் வாங்கினா சொல்ல. அந்த மாதிரி சந்தையில் வாங்கினா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், அதுக்காக சொல்கிறேன். வாங்க, நம்ம என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் சந்தையில் அதையும் பார்த்துடலாம் மக்களே. இங்கே பாருங்க மக்களே, என்ன கோல்டு வின்னர் வாங்கிட்டு வந்தால் ஒரு லிட்ரு நூற்றம்பது ரூபானாங்க, அரை லிட்ரு. அப்போ நீங்கள் எவ்வளோ கணக்கு போட்டுக்கங்க பாருங்கள், பா ஒர்த்தா இல்லையான்னு பாருங்கள். எண்ணெய் வேணால் கொஞ்சம் க ஒரே மாதிரி ரேட்டு தான் இருக்குது எல்லா வாங்க எல்லா கடையில். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் கடையில் விற்கிற ரேட்டு தான் இருக்குது. பத்து ரூபா இன்னும் கம்மியாக இருக்குது, ரேட் ஜாஸ்தி தான். ஆனால் சீரகம் வந்து பாருங்கள், பாருங்கள் சீரகம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து நூறு கிராம் நாற்பது ரூபா, நல்லா இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிளகு வாங்கிட்டு வந்தோம். மிளகு நூறு கிராம் எண்பது ரூபா, பரவாயில்லைங்களா? ஒர்த்தான்னு பாருங்கள். அடுத்தது கரு கறி மசாலு, மட்டன் மசாலு, மல்லித்தூள், அப்புறம் பப்படம் வாங்கிட்டு வந்த ஒரு பாக்கெட்டு. இதெல்லாம் வந்து ஏதோ ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. ஓகே, அடுத்தது வந்து காய் வருங்க. அவரைக்காய் வாங்கிட்டு வந்தோம். பாருங்க, இத்தனை வந்து அவரைக்காய் சேர்த்தி வெறும் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ தான் கொடுத்தாரு இந்த அண்ணா. இந்த இவ்வளோ தான் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் சேர்த்து கொடுங்கன்னு சொன்னால் அப்புறம் பாருங்க இவ்வளோனா சேர்த்து கொடுத்தாரு. இங்கே பாருங்க, அவரைக்காய் வந்து இவ்வளோ இருபது ரூபாய்க்கு இவ்வளோ கிடைக்குமா பாருங்க. இதே ஒரு கிலோ வந்துட மாட்டிருக்குது, நீங்களே பாருங்கள். அடுத்து வெண்டைக்காய் காட்டுறேன் பாருங்கள். வெண்டைக்காய் பாருங்கள், அது ஒரு ஒரு கிலோ வந்துட மாட்டிருக்குது. ஒரு கிலோ முக்கால் கிலோ வரும். ஏன்னா இங்கே பாருங்க, இது இருபது ரூபா தான். பாருங்க மக்களே எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு. அடுத்து உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கிற பாருங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு வெறும் முப்பது ரூபா தான் ஒரு கிலோ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரிலாம் கிடைக்குமா உங்கள் ஊர்லேன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. அடுத்தது பாருங்கள் மக்களே, மக்களே இஞ்சி வந்து பாருங்கள், எண்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ எண்பது ரூபான்னு சொல்லி விற்றாங்க. நாங்கள் அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். அரை கிலோவே எவ்வளோ இருக்குது பாருங்கள். கிலோ அரை கிலோ வந்து நாற்பது ரூபா, ஒரு கிலோ வந்து எண்பது ரூபா. பாருங்கள் மக்களே, பாருங்க இஞ்சி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே, இவ்வளோ தான் இன்றைக்கி இந்த சமையலுக்கான பொருள் வாங்கிட்டு வந்துருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், கறியிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம அடுத்தது எங்கள் ஒய்ஃப் சேனலில் வந்து இந்த கறி இதெல்லாம் வந்து சமைக்கிற வீடியோ வரும் பாருங்கள். வறுவல் இதெல்லாம் சமைக்கிற வீடியோ வரும். முடிஞ்சால் நம்ம சேனலில் ஏதோ முடிஞ்ச அளவு சமைக்கிறது ஏதோ ஏதோ ஒன்று குடலோ ஏதோ ஒன்று உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. மக்களே, முடிஞ்ச அளவு கறி வந்து குறும்பாடு சாப்பிட்றவங்க பிரச்சனை இல்லை. சாப்பிட்றவங்க இந்த மாதிரி எங்கே வேணால் போய் வாங்கினீங்கன்னா குறும்பாடு எல்லாரும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிட்டுக்குங்க குறும்பாடு சாப்பிட்றவங்க. ஆனால் வெள்ளாடு சாப்பிட்றவங்க தயவுசெய்து சொல்கிறேன், தெரிஞ்சால் வெள்ளாடு செக் பண்ணி வாழை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வால் வந்து அந்த பிளாக் கலராக இருக்கும், வால் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஆனால் செம்பரி ஆடு வந்து கொஞ்சம் வால் வந்து இதாக இருக்கும், டப்பாட்டியாக இருக்கும். கொஞ்சம் இப்போ வே செம் வே ஆடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுமை ஆடு மாதிரி தெரியும் உங்களுக்கு. வாலே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். இந்த குறும்பாடு கலர் வந்துடும். முடிஞ்ச அளவு கடையில் வந்து ஆடு வந்து வச்சு வச்சுருப்பாங்க வெட்டுறதுக்கு. அந்த ஆடை காலையில் நேரத்தில் போகும்போது பார்த்தா தெரியும், அந்த ஆடு வந்து வெள்ளாடாக இருக்கா குறும்பாடாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த கடையில் போய் வாங்குங்க. முடிஞ்சளவு பார்த்து வாங்க. வெள்ளாடுன்னு சொல்லி குறும்பாடு விற்றுருவாங்க. ஏன்னா உடம்பு சரியாதவங்களுக்குலாம் கொடுக்கக்கூடாது. குறும்பாடு ரொம்ப அவங்களுக்குலாம் சேராமல் போயிடும். சில பேர்த்துக்கு வந்து அரிப்பு வந்துடும், குறும்பாடு சாப்பிட்டா அரிப்பு வந்துடும். எனக்கே வந்து குறும்பாடு சாப்பிட்டா செட் ஆகாது. எங்கள் அம்மாவுக்கு எனக்கெல்லாம் பிப்பு வந்துடும் உடம்பெல்லாம். ஏன்னா சில பேர் செட் ஆகாது. ஆனால் குளிர்ச்சி சரியான குளிர்ச்சி. அதனால் முடிஞ்ச அளவு சாப்பிட்றவங்க வெள்ளாடு சாப்பிட்றவங்க வெள்ளாடு வாங்கிக்கிங்க, குறும்பாடு சாப்பிட்ற குறும்பாடு வாங்கிக்கிங்க, பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே ஓகே மக்களே, பாருங்கள், இனி சமையல் வீடியோ அடுத்து பார்க்கலாம். ஓகே, அடுத்தது நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். முடிஞ்ச அளவு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. முடிஞ்ச அளவு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.